ஓகே, வணக்கம் வியூவர்ஸ். நம்ம இப்போ வீட்டில் இருந்தபடியே எப்படி சர்ட்டு வெட்டலாங்கிறத பார்க்கலாம். ஏன்னா சில பெண்களுக்கு வந்து சட்டை தைக்க தெரியும், தைச்சிருவாங்க, ஆனால் வெட்ட தெரியாது. இப்போ நான் வெட்டி சொல்லி கொடுக்குறேன். முதல்ல ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இந்த பாயிண்ட்ல இருந்து ஃபுல் லென்த் எடுக்க போறோம். இறக்கம் எவ்வளோன்னு, இறக்கம் எவ்வளோன்னா முப்பத்தி ஒன்று இருக்கு, இழுத்தா முப்பத்தி ஒன்று. அதுக்கப்புறம் இறக்கம் நோட் பண்ணிக்கோங்க, முப்பத்தி ஒன்று. அதுக்கப்புறம் ஷோல்டர் இந்த பாயிண்ட்ல இருந்து இங்க வரையும் பத்தொம்போது. அதுக்கப்புறம் பாடி லூஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். பாடி லூஸ் இங்க இருந்து இந்த பட்டி இருக்கு பாருங்க, இந்த பட்டியிலிருந்து இந்த இந்த டீச்சிங் லைன் வரையும் பதினொன்று வருது. அதுக்கப்புறம் வைத்துட்டு ஒரு டைம் ஒரு அளவு எடுக்கலாம். இங்கே பத்தரை வருது, இங்கே பதினொன்று வந்தால் இங்கே பத்தரை வரும், கீழே பதினொன்று வரும். அதுக்கப்புறம் வந்து இங்கே கை லென்த்து ஒன்பதரை, பன்னெண்டு. காலர் காலர் எப்படி எடுக்கணும்னா இங்கே வச்சு இந்த பாயிண்ட்ல வச்சு அப்படி சுற்றி வரணும். காலர் ஈஸியாக இருக்கு. அவ்வளோதான். பதினாலே கால் வருது, பதினாலரை வச்சுக்கலாம். அவ்வளோதான், டன். இப்போ வெட்டலாமா? ஓகே, இப்போ வெட்ட ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் இது துணியை விட்டுட்டு ஒரு கோடை போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம பட்டி போடுறதுக்கு கரெக்டாக ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வர மாதிரி, ரெண்டு இன்ச்சு வர மாதிரி விட்டுருங்க. நான் ரெண்டே கால் விட்டுருக்கேன். இப்போ இறக்கம் முப்பத்தி ஒன்று, ஒரு அரை இன்ச்சு அதிகமாக முப்பத்தி ஒன்றரை வச்சுக்கோங்க. ரெண்டே காலில் இறக்கத்துலேருந்து மறுபடியும் ஒரு ரெண்டே கால் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டரு பத்தொம்போது, பத்தொம்போது ஒரு கால் இன்ச், பத்தொம்போதுன்னா ஒன்பதரை, ஒன்பது ஒன்பது பத்தொம்போது, ஒரு கால் இன்ச்சு மட்டும் விட்டுருங்க. சரி, இந்த இதில் டோட்டல் ஒரு இன்ச்சு வரும், நாம் விடுறது கால் இன்ச்சு.
அதுக்கப்புறம் காலர் பதினாலு வேணாலும் ரெண்டரை போதும். ரெண்டரை ரெண்டே முக்கால் ரெண்டே முக்கால் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். பாடி பதினொன்று, பாடி லூஸ் பதினொன்று வந்துச்சு. நம்ம எட்டு வச்சுக்கலாம் இறக்குறது. பதினொன்று பாடி லூஸு பதினொன்று. இங்கே வந்து அதுக்கு சென்டரில் இதுக்கு சென்டரில் பத்தரை, இங்கே பதினொன்று. ஓகேவா? அப்படி இங்கிருந்து ஒரு அரை இன்ச்சு சேஃப். இந்த லைன் வந்து கிராஸாக தான் எடுக்கணும். ஒரு அரை இன்ச்சுலேருந்து முக்கால் இன்ச்சு வரை எடுக்கலாம். முக்காலே எடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வெட்ட ஆரம்பிக்கலாமா? லைட்டு இது ஸ்லாக்கு லைட்டாக எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ ரெடி அளவு மார்க் பண்ணதுனால நீங்கள் எவ்வளோ பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வெட்டிக்கலாம். எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வெட்டு தான் வெட்டணும், இதில் மார்க்கில் வெட்டக்கூடாது. நான் இவ்வளோதான் முடிப்பேன், அதனால இவ்வளோ வெட்டுறேன். அவ்வளோதான், ஃப்ரண்ட் ரெடி. மேலே அதுக்கு மேலேயே ம வெட்டினதுக்கு அப்புறம் ஃப்ரண்ட் வெட்டினதுக்கு அப்புறம் அப்புறம் இந்த பீஸ் எடுத்துக்கங்க. அதுக்கு மேலேயே கொஞ்சமாக மடிச்சு போட்டுக்கோங்க. பேக்கு பேக்குக்கு அப்படியே கிட்ட வரணும். இதுலேருந்து முக்கால் இன்ச் முக்கால் இன்ச்சு நம்ம கம்மி பண்ணி தான் ஃப்ரண்ட் எடுக்க போகிறோம். முக்காலுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன். முக்கால் இன்ச்சு இந்த அளவுக்கு கம்மி பண்ணி தான் பேக் எடுக்க போகிறோம். அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு முக்காலே எடுக்கலாம், அப்போதான் ஃபிட் ஆகும்.
ம் பாருங்க, நான் சொன்ன முக்கால் இன்ச்சு வந்துருச்சு. இங்க அதே முக்கால் இன்ச்சு தான் இங்கே விடணும். இது ஏன் விடுறோன்னா இந்த பட்டனுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம விடுவோம், அதுக்காக முக்கால் இன்ச்சு தள்ளி நம்ம பேக் வெட்டணும். இதுல இருந்து இங்க இதுல இருந்து ஒரு முக்கால் இன்ச்சு கம்மி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கேல் அளவுக்கு ஒன்றரை இன்ச்சு வரும். அதுக்கப்புறம் ஷோல்டர்னா பத்தொம்போது, பத்தொம்போது அரை. நம்ம பேக் வெட்ட ஆரம்பிச்சிடலாம். பேக் வெட்டியாச்சு. பேக்லேருந்து ஒரு ஃப்ரண்ட்லேருந்து ஒரு அரை இன்ச்சு இதை தட்டணும் லைட்டாக. அப்போதான் வந்து ஃப்ரண்ட்டு தூக்காமல் இருக்கும். அதுக்காக இப்போ வந்து நம்ம கையை வெட்ட போகிறோம். உப்ப கையை வெட்ட போகிறோம். நல்லா மடிச்சு போட்டுட்டு கை இறக்கம் ஒன்பதரை, கையில் ஒன்பதரை, கை லூஸ் வந்து பன்னெண்டு. ஒன்பதரைனா முக்கால் இன்ச்சு சேர்த்து விடணும். ஒன்பதரை ஒரு முக்கால் இன்ச். சோல்ட்ரு எட்டரை இன்ச்சு இறக்கணுமா, இங்கே ஒன்பதரை வைக்கணும். ஒன்பதரை ஒன்பது கை வெட்டுறதுக்கு ஹாமோலுக்கு பெரிய மூணே முக்கால் வச்சா போதும். பன்னெண்டு.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டிக்கலாம், பாடியில் வெட்டின மாதிரி. அவ்வளோதான், கை வெட்டியாச்சு. அப்புறம் ஷோல்டர். இப்போ அந்த மார்க்ல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இறக்கணும்ல, அதுக்காக நார்மல் சொல்ற நாலே கால், நம்ம ஆறே கால் வைக்க போறோம். ஆறே கால் ஷோல்டரு பத்தொம்போது பத்தொம்போது வச்சிருக்கோம். நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கோம். இப்போ இங்கே நாலரை வச்சா போதும், நாலே கால். இங்கே ஆறே கால், இங்கே நாலே கால். ஒரு கோடு போட்டுட்டு இங்கிருந்து ஒரு ரெண்டு முக்கால் வச்சா போதும். காலர் கொஞ்சம் கம்மி. இங்கே ஒன்றரை, ரெண்டே முக்கால் ஒன்றரை. அப்படியே ஒரு ரவுண்டு. அவ்வளோதான், சட்டை வெட்டியாச்சு. இப்போ நான் வெட்டினது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா ட்ரை பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ நான் பண்றதுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.